Hi friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பெயர்ச்சி, அதாவது ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி இப்படிலாம் சொல்கிறாங்கல்ல. ஸோ அதுக்கு பின்னாடி உள்ள சயின்டிஃபிக் ரீசன் என்ன, அஸ்ட்ராலஜிக்கு பின்னாடி என்ன அப்படி ஒரு சயின்ஸ் வந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருக்குது, ஸோ அதை பற்றி தான் டீட்டெயில்டாக இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பெயர்ச்சி அப்படின்றது ஒரு கிரகத்தோட நிலை மாற்றம், அதாவது ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. ராகு கேது இது ரெண்டும் நமக்கு தெரியும்ல, இது சூரியன் மற்றும் சந்திரன் பாதைகளில் சந்திக்கும் ஒரு இமேஜினரி பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதை தான் நம்ம வந்து ஷேடோ பிளானட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ராகு கேது, இதில் Rahu north node, Ketu south node. இவை நம் சூரியன் மற்றும் சந்திரன் சந்திக்கும் இடம். அதனால்தான் சூரிய கிரகணம் அல்லது சந்திர கிரகணம் மறைக்கும் போது கிரகணம் ஏற்படும். இவை உண்மையிலேயே ஒரு புலன்கள் உள்ள கிரகங்கள் இல்லை, ஆனால் ஜோதிட ரீதியாக பலனை உண்டாக்கும் நிழல் கிரகங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பெயர்ச்சி எஃபெக்ட்ஸ் அப்படின்றது எப்படி வந்து சொல்கிறாங்க அப்படின்னா, ராகு அப்படின்றது வந்து மோகம், material desires, illusions, unexpected twist, இதெல்லாம் வந்து ராகுக்கான இது கேரக்டரிஸ்டிக்ஸ். கேது அப்படின்னும் போது அது வந்து ஒரு தவம், விடுமுறை, டிட்டாச்மெண்ட், ஸ்பிரிச்சுவல் அவேக்னிங் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ராகு ஒரு ராசியிலிருந்து வேற ஒரு ராசிக்கு மாறும்போது அந்த ராசியில் உள்ள நபர்களுக்கு career, mental stress, break through, confusion எல்லாமே வரும். கேது மாற்றம் ஸ்பிரிச்சுவல் சைடில் சேஞ்சஸ் கொண்டு வரும். Some people may feel lost or too silent, but later they'll gain clarity. அவங்களுக்கு வந்து என்ன தான் அந்த டிட்டாச்டான ஃபீலிங் இருந்தாலும் லேட்டரான் போக போக அந்த ஒரு கிளாரிட்டி கிடைக்கும், ஸ்பிரிச்சுவல் அவேக்னிங் வந்து கிடைக்கும். ஸோ இது ஏன் வந்து இம்பார்ட்டண்ட் அப்படின்னா, ராகுவோட influence our subconscious fear, Ketu influence our past experience. பெயர்ச்சி அப்படின்றது ஒரு இன்னர் ஷிஃப்ட், நம்ம வாழ்க்கையில் நியூ லெசன்ஸ், கர்மா பேலன்சிங் நடக்கிற இடம். இந்த இம்பேக்ட் எமோஷ்னல் அண்ட் சுச்சுவேஷ்னலாக இருக்கும். ராகு கேது பெயர்ச்சி ஒரு அதில் வந்து நம்ம வந்து ஒரு வாழ்க்கையை வந்து புரிய வைத்துக்கொள்ள ஒரு நல்ல காலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் self care, prayer and patience தான் முக்கியம். ஸோ இந்த டாபிக் நம்ம எதுக்காக டிஸ்கஸ் பண்ணோம் அப்படின்னா, இப்போ இருக்கிற வேர்ல்டில் நம்ம வந்து ஒரு விஷயத்தை வந்து ஒரு ஆங்கிளில் மட்டுமே பார்க்கல. இப்போ ஏதோ ஒரு அஸ்ட்ராலஜி சைடில் ஏதோ ஒன்று சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம வந்து கண்டிப்பாக யோசிப்போம், இது எதனால சொல்கிறாங்க, இதுக்கு பின்னாடி என்ன இருக்குது, பிளைண்டாக அப்படியே நம்பிட மாட்டோம்ல. ஸோ இப்படி ஒரு கிளாரிட்டி இருக்கும் போது ஓ இதுதானா அப்படின்னு சொல்லி நம்மளால் கனெக்ட் பண்ண முடியும்ல. ஸோ அதனால தான் இந்த டாபிக் இன்றைக்கி பார்த்துருக்கோம். ஸோ பெயர்ச்சினா என்ன அப்படின்றதுக்கு உங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் பின்னாடி சயின்டிஃபிக்காக என்ன இருக்குது அப்படின்றதையும் நம்ம வந்து சேனலில் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். மேலும் மேலும் நிறைய வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக வரப்போகுது. கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.